இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி. ஹலோ வியூவர்ஸ், விஸ்வாசம் படத்தோட கதை குறித்து ஒரு சில தகவல் பார்த்தீங்கன்னா தற்போது வெளியாகியுள்ளது. சிவா இயக்கத்தில் அஜித், நயன்தாரா உள்ளிட்டோர் நடித்துள்ள படம் தான் விஸ்வாசம். இந்த படம் பொங்கல் பண்டிகைக்கு ஸ்பெஷலாக வெளியாக போகுது. படத்தில் வரும் கண்ணான கண்ணே பாடல் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில படத்தோட கதை பற்றிய ஒரு சில தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. விஸ்வாசம் படத்தில் அஜித் யாருக்கும் அடங்காத திமிர் பிடித்த தாதாவாக வருகிறாராம். அஜித்துக்கு திருமணம் செய்து வைத்து விட்டால் நிச்சயம் அடங்கி விடுவார் அப்படிங்கிற மாதிரி குடும்பத்தார் முடிவு செய்து பெண் பார்க்கிறாங்களாம். தாதாவுக்கு யார் பெண் தருவாங்க? அதனால அஜித்தை பற்றிய உண்மையை மறைத்து பெண் தேடுகிறார்களாம். பக்கத்து ஊரை சேர்ந்த நயன்தாராவிடம் அஜித் நல்லவர், வல்லவர், நாளும் தெரிந்தவர், பாசக்காரர் என்று ஒருவர் பில்டப் கொடுத்து அவரை தலைக்கு திருமணம் செய்து வைக்கிறார்களாம். திருமணத்திற்கு பிறகு தனது கணவர் ஒரு தாதா என்பதை தெரிந்து கொண்ட நயன்தாரா அவரை பிரிந்து சென்று தனியாக வாழ்கிறாராம். கணவரை பிரிந்த நயன்தாரா சொந்தமாக வியாபாரம் செய்கிறாராம். அந்த வியாபாரத்தில் பெரிய பிரச்சனை ஏற்படுகிறதாம். அந்த பிரச்சனையிலிருந்து நயன்தாராவை எப்படி காப்பாற்றி அவருடன் மீண்டும் சேர்கிறார் அஜித் என்பதுதான் கதையாம். இதை சிவா தான் உறுதி செய்ய வேண்டும். மேலும் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் குடும்பத்துடன் பார்க்கக்கூடிய படம் அப்படிங்கிறதுனால யூ சான்றிதழ் கொடுத்திருக்காங்க. படத்தின் புகைப்படங்கள்ல அஜித்துக்கு பெரிய குடும்பம் இருப்பது தெரிய வருகிறது. படம் நிச்சயம் குடும்ப ரசிகர்களுக்கு மிகவும் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சமூக வலைதளங்கள்ல பரவி வர கதையை தவிர இதுதான் உண்மையான கதையா அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரிய வரல அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு பக்கம் எனக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரோட பேட்ட படமும் ஒரே தேதியில வெளியாகிறதுனால ரெண்டு படத்துக்கும் அதிக எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். தல ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா தட படத்துக்கு தான் அதிக மாஸ் ஓப்பனிங் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே போல சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா எப்பவுமே சூப்பர் ஸ்டார் தான் நம்பர் 1, கண்டிப்பா அவருக்கு தான் மாஸ் ஓப்பனிங் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. விநியோகஸ்தர்கள் மற்றும் தியேட்டர் உரிமையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா இவ்வளவு பெரிய ரெண்டு படம், அதாவது ரெண்டுமே பெரிய பட்ஜெட் கூடிய படம் இல்லைனாலும் ரெண்டுமே ஒரு மாஸ் ஹீரோ படம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ரெண்டும் ஒரே நாளில் வெளியாகிறதுனால கண்டிப்பாக நாங்கள் வந்து பாதிப்படைவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ரெண்டும் தனித்தனியாக வெளியானா கண்டிப்பாக நிறைய மக்கள் வந்து பார்க்கறதுக்கு ஆர்வமாக வருவாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா தியேட்டர் உரிமையாளர்கள் எல்லாம் நல்லா கலெக்ஷன் பார்ப்பாங்க. ஆனால் ரெண்டும் ஒரே நாளில் வெளியாகிறதுனால கண்டிப்பாக கலெக்ஷன் பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய தியேட்டர் உரிமையாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புலம்பிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். விஸ்வாசம் படம் தொடங்குவதற்கு முன்னாடி, அதாவது படம் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பொங்கலுக்கு வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சுட்டு தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் பேட்டை படம் அப்படி ஒன்றும் ஆரம்பிக்கல. இப்போ தற்போது நடுவில், அதாவது இந்த வருஷம் நடுவில் தான் எடுக்க ஆரம்பித்தாங்க. உடனே இது வந்து பொங்கலுக்கு வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகி திடீர் திடீர்னு வேலைகள் நடந்ததுனால இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு கிளாஷ் ஆக போகுது. மேலும் இந்த ரெண்டு படத்துக்கும் மாஸ் ஓப்பனிங் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் கம்மியாக தான் வரும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா பாதி பாதி தேட்டராக பிரியும் போது கண்டிப்பாக கலெக்ஷன் கம்மியாக தான் வரும். மேலும் பேட்டை படத்தோட TEASER பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி வெளியாயிருந்தது. அது வந்து மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றது அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில் விஸ்வாசம் படத்தோட TEASER எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி தல ரசிகர்கள் எல்லாம் சிவாவிடம் கேட்டதற்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி சிவா அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 10-15 நாளுக்குள்ளே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். உடனே ரசிகர்கள் எல்லாரும் கண்டிப்பாக நியூ இயருக்கு இந்த படத்தோட TEASER வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா தற்போது இன்னும் வைரலாகி வருது அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக நியூ இயருக்கு இந்த படத்தோட TEASER வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி எல்லா அஜித் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் மற்ற ரசிகர்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பேட்ட படத்தோட ட்ரெய்லரும் அதே தேதியில் வெளியாக போகிறதா தகவல் வெளியாக இருக்கு. ஸோ படம் மட்டும் நேருக்கு நேர் மோதலைங்க, ட்ரெய்லர் TEASER இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் மோத போகிறது. இது ரெண்டில் யார் வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் இதை வந்து மக்கள் வந்து குடும்பத்தோட ரெண்டு படமும் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் ரெண்டு பட தயாரிப்பாளர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் இந்த ரெண்டு படத்தில் எந்த படத்துக்கு மாஸ் ஓப்பனிங் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.